வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று ஒரு குறள். அதிகாரம் பத்து, இனியவை கூறல். திருக்குறள் தொன்னூற்று மூன்று. முகத்தான் அமர்ந்திருந்து நோக்கி அகத்தானாம் இன்சொல் இனதே அறம். முவரதராசனார் விளக்கம்: முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்து இன்சொற்களைக் கூறும் தன்மையில் உள்ளதே அறமாகும். சாலமன் பாப்பையா விளக்கம்: பிறரைப் பார்க்கும்போது முகத்தால் விரும்பி இனிமையாகப் பார்த்து உள்ளத்துள் இருந்து வரும் இனிய சொற்களைச் சொல்வதே அறம் ஆகும். கலைஞர் விளக்கம்: முகம் மலர நோக்கி அகம் மலர இனிய சொற்களைக் கூறுவதே அறவழியில் அமைந்த பண்பாகும்.
Chapter ten The Utterance of Pleasant Words. Thirukkural Couplet ninety-three. With brightly beaming smile, and kindly light of loving eye, and heart sincere, to utter pleasant words is charity. Explanation: sweet speech, flowing from the heart, uttered with a cheerful countenance and a sweet look, is true virtue.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Like, share, subscribe.